மிக்ஜாம் புயல். புயல் மழை நேரங்களில் நீர்நிலைகளை காண, அழகை ரசிக்க வெளியில் செல்ல வேண்டாம். அந்த அழகு மிகுந்த ஆபத்தை விளைவிக்கும். ம் இது மாதிரி முன்னெச்சரிக்கை தகவல்களை நிறைய பார்த்தாச்சு. இதையே பார்த்துக்கினே இருந்தா நம்ம என்னத்தான் பண்றது? நம்ம வாழ்க்கையில ஒண்ணுமே அனுபவிக்க மாட்டோம். நல்ல மேகமூட்டம், மழை பொழிவு, நல்ல காத்து, அலை அனைத்தும் இருக்கிற பீச்சுக்கு போலாமா அப்படின்னு நானும் என் குடும்பத்தாரும் கடற்கரைக்கு வந்தோம். கடலின் அழகை ரொம்ப ரசிச்சோம். நிறைய அலைகள் எழும்பி நின்றது. கடலும் ஆறும் கலக்கின்ற இடம் முகத்துவாரம் சொல்லுவாங்க. இந்த கடலுடைய தண்ணி அப்படியே சென்று ஆற்றில் கலந்தது. இந்த அழகை பார்த்து ரசித்து கொண்டே இருந்தோம். கடலின் தண்ணீர் அப்படியே ஆற்றை வந்து அடைகிறது. இந்த இடம் மிக அழகாக இருந்தது. இதை ரசித்தவாறே நானும் என் பிள்ளை என் கணவரும் சந்தோஷமாக இருந்து கொண்டிருந்தோம். அலைகள் அதிகமாகவே இல்லை. அதனால் தண்ணீரில் சற்று இறங்கி நடப்போம் என்று நடந்தோம். மிக்க சந்தோஷமாக இருந்த தருணம் இது. திடீரென்று பெரிய அலை கிளம்பியது. அந்த அலையின் நீர்கள் ஆற்றில் கலக்கும் பொழுது பெரிய சுழல் ஒன்று உருவாகுவதை கண்டோம். அதிர்ந்து போனோம். அருகில் இருந்த மீனவ நண்பர்கள், இந்த இடம் மிகவும் ஆபத்தான இடம், ஆற்றில் அதிகம் தண்ணீர் திடீரென்று வரும், கடலின் அலைகள் அவற்றை தள்ளும், இந்த இடம் திடீரென்று அதிக தண்ணீர் உருவாகும் இடம், இது ஆபத்தான இடம் என்று எச்சரித்து அனுப்பினார்கள். சில மீனவ நண்பர்களால் ஆபத்து இல்லாமல் நாங்கள் வீடு வந்தோம். அரசாங்கம் அறிவித்தபடி மழை புயல் காலங்களில் வெளியில் வராமல் இருந்திருந்தால் எங்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்காது. அதிர்ஷ்டவசமாக நாங்கள் அவ்விடத்தை விட்டு வெளியேறினோம்.
அரசாங்கத்தின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடிப்போம். நம் வாழ்வில் மகிழ்ச்சி குறையாமல் வாழ்வோம்.